அருட்பெரும் ஜோதி. குருஜி, சித்தர்களை தொடர்பு கொள்வது எப்படி? இதுதான் ஒரு அன்பர் கேட்டிருந்தார். இது பெரிய ஞான தத்துவ விளக்கமாக நான் கொடுக்க விரும்பலை. ஒரு சாதாரண மனிதரோட ஒரு கேள்வி. அவருக்கு சாதாரணமான இயல்பான முறையில் சித்தர்களை எப்படி தொடர்பு கொள்ளணும்னு சொல்கிறேன். சித்தர்கள் என்பவர்கள் நமக்கு பெரியவங்க சொன்னது 18ன்னு சொன்னாலும் நவக்கோடி சித்தர்கள் இருக்கிறாங்க. ஆயிரம் ஆயிரம் ஜென்மங்கள் காயக்கற்ப தன்மையை பெற்றவர்கள் தான் சித்தர்களாகவே ஆக முடியும். அவர்களும் பிறப்புல நம்ம மனிதர்களாகத்தான் பிறந்திருப்பாங்க. ஆனால் முற்பிறவியில் இருந்த பல புண்ணியங்களோடு தான் அவங்க பிறந்திருப்பாங்க. பிறக்கும் போதே அவர்கள் சித்த மனநிலையில பிறந்து பல்வேறு விதமான இறை அனுபவங்களை பெற்று அவர்கள் சித்த நிலைக்கு பெற்றுவாங்க. அவர்கள் பல இடங்கள்ல சூட்சமமான முறையில தன் ஆகர்ஷண ஆற்றலை விதைச்சு அங்க ஜீவ ஆற்றலா இருப்பாங்க. அதைத்தான் ஜீவ சமாதின்னு சொல்லுவாங்க. அப்படி உலகத்தில் இருக்கக்கூடிய அதிகமான கோயில்கள் அத்தனையுமே ஜீவசமாதிகள் இருக்கக்கூடிய கோயில் தான். இப்போ நம்ம திருப்பதி அப்படின்னாவே கொங்கண சித்தரை சொல்லுவோம். மருதமலை அப்படின்னாவே பாம்பாட்டி சித்தரை சொல்லுவோம். பேரூர் அப்படின்னாவே கோரக்கர சித்தரை சொல்லுவோம். மதுரை மீனாட்சி அப்படின்னு சொன்னாவே சுந்தரானந்தரை சொல்லுவோம். ராமேஸ்வரம் அப்படின்னாவே ராமதேவரை சொல்லுவோம். திருவண்ணாமலை அப்படின்னா கோடி கோடி பேர் இருக்காங்க, அருணகிரிநாதர் ஐயாவை சொல்லலாம். இந்த மாதிரிங்க நீங்கள் எந்த கோயிலை சொல்லுங்க, சிதம்பரம்னு சொன்னோம்னா திருமூலர் ஐயாவை சொல்லலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு கோயிலையுமே சூட்சமமாக நமது சித்தர்கள் சென்று அங்கு இருந்து பல்வேறு விதமான யோக சாதனைகளை புரிஞ்சு அங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாமே ஒரு ஞான தெளிவை கொடுத்து அவர்களோட எண்ண ஆற்றலோடு அங்கே இருப்பாங்க. ஸோ ஜீவசமாதிகளுக்கு போயிட்டு சித்தர்களை கையெடுத்து கும்பிட்டுட்டு அந்த சித்தர்களை தொடர்பு கொள்வதற்கு பல மந்திரங்கள் இருந்தாலும் ஓம் நம சிவாய, ஓம் சிவசிவ ஓம், ஓம் நம சிவாய இந்த மந்திரங்களை அங்கே உட்கார்ந்து மனமாற சொல்லிட்டு நான் உங்களை காணணும், நான் உங்கள் பாதையில் நடக்கணும், நான் உங்கள் பாதைக்கு வருவதற்கு தயாராக இருக்கின்றேன், என்னையே நான் சரணாகதி அடைய செய்கிறேன், என்னை வழிநடத்துங்கள் என்று ஒரு பாமரனாய் ஒரு இயல்பாய் நீங்கள் சில விஷயங்களை கேளுங்க. அப்படி கேட்டாவே அந்த சித்த புருஷர்கள் ஏதோ ஒரு விதத்திலிருந்து இந்த பதிவை இந்த உங்களோட வேண்டுதலை ஏற்றுக்கொள்வார்கள். அதற்கப்புறம் அவர்கள் பார்த்து கொள்வார்கள் நம் வாழ்க்கையில் நடத்த வேண்டிய அற்புதங்கள் அனைத்தையுமே. இப்போ நீங்கள் பின்னாடி பார்த்துட்டு இருக்கிறது வெள்ளிங்கிரி மலை, தென் கைலாயம் என்று சொல்லக்கூடியவர்கள். இங்கே வராத சித்தர்களே இல்லை. இப்பவும் பல சூட்சும சித்தர்கள் மலை மீது இருக்கிறார்கள். சிவன் இங்கு ராஜ யோகியாக உட்கார்ந்துட்டு கொண்டு இருக்கிறார் என்று நமது முன்னோர்களும் பதிவு செஞ்சிருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான மலைகளுக்கு போவது, கோயில்களுக்கு போவது, ஜீவசமாதிகளுக்கு போய் அமைதியாய் உட்கார்ந்து தியானம் செய்து மனமாற அவர்களோட வேண்டினீர்களா போதும், உங்களை வேண்ட வைப்பவர்களும் அவரே, உங்களை வேண்ட வைப்பவரும் அவரே, வேண்டியதை தருபவரும் அவரே, வேண்டதற்கான சூழல்களை ஏற்படுத்துபவரும் அவரே, இதை உங்களை கேட்க வைத்தவரும் அவரே, அதற்கு என் மூலமாக ஒரு சிறு பதிலை தந்தவரும் அவரே. அப்பேற்பட்ட சித்தர்களை நோக்கி நீங்கள் செல்ல செல்லவே அந்த சித்தர்கள் உங்களை சித்தத்தை தெளிவைப்பார்கள். மனிதனாய் பிறந்து இறையாற்றல்களை பெற்று சித்தர்களாய் ஆனவர்களின் பாதையை நோக்கி செல்லும் பொழுது முதல் கட்டமாக இப்ப இருக்கக்கூடிய பொருள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து அருள் வாழ்க்கைக்கு நமக்கு அழகாக அழைத்துச் செல்வார்கள். அப்பேற்பட்ட சித்தர்களை நோக்கி நாமும் செல்வோம். என் குருநாதர்களாக இருக்கக்கூடிய கொங்கண சித்தர், அருட்பெரும் ஜோதி ஆண்டவர், காகபுஜண்டவரின் தெய்வ திருவடிகளுக்கு சமர்ப்பணமாகி சரணமாகி இந்த பதிவை உங்களுக்கும் பதிவு செய்கிறேன். ஜீவசமாதியை நோக்கி செல்லுங்கள், பயணியுங்கள், நல்லது நடக்கும். குருவே சரணம், குருவே துணை.